காரைக்குடி காட்டுக்குள்ள காடை வெங்காயம் போண்டா செய்ய போகிறேன்னா
ஒரு டீ கடை வெங்காய போண்டால காடையை மிக்ஸ் பண்ணால் எப்படி இருக்கும்? அது காடையில் சதை கம்மியாக இருக்கும், சுவை அதிகமாக இருக்கும். அந்த சதையை எப்படி எடுக்கிறது, அதை எடுத்து பயன்படுத்துறது, அதுதானே இன்றைக்குடைய காணொலி.
எடுக்கிறது.
சொன்னால் தான் தெரியும் போல காடை போண்டான்னு.
ஆமாங்கண்ணா.
வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே. அழகான நந்தவன காட்டில்,
நந்தவன காடை. நந்தவனம் என்னப்பா
நந்தவனம்னா பூக்கொலா இருக்கிறது வந்து ஒரு நந்தவனம்.
நல்லா கொஞ்சம் திரும்பி பாருங்க, எவ்வளோ பூ இருக்கு பாருங்க, கண்கொள்ளாத காட்சியா.
என்ன கதவை திறந்தா ஒரே வெட்ட வழியா இருக்கு.
இது? நந்தவனக்கா நொந்தவனா?
நம்மளுக்கு இடம் பொதார் முக்கியம் இல்லை, என்ன செய்யறன்றது தான் முக்கியம்.
ஆ,
சரி, என்ன செய்கிறான்?
என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, காரைக்குடி காட்டுக்குள்ளே காடை வெங்காயம் போண்டா செய்ய போகிறேன்னா இது வரைக்கும் யாரும் செஞ்சுருக்க மாட்டாங்க. அதனால் இப்போ நாங்கள் காட்டுக்குள்ளே செய்கிறோம். நீங்கள் வீட்டுக்குள்ளே செய்யணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்.
ம்
பார்க்கலனாலும் நாங்கள் போடுவோம்.
யாருமே அது வரைக்கும் ட்ரை பண்ணியிருக்க மாட்டாங்கன்னா இந்த போண்டாவை ஃபஸ்ட்டு. ரெண்டாவது பார்த்தோம்னா எல்லா டீ கடைங்கெல்லாம் பார்த்தோம்னா வைங்களேன், வெங்காய போண்டா வெங்காய போண்டான்னு சும்மா ஸ்பெஷலாக விற்பாங்க.
ஆமாண்ணா,
ஒன்று சாப்பிட்டா போதும், 11 மணி வரைக்கும் பசிக்காது.
ஒன்று சாப்பிட்ட
தரமாக இருக்குண்ணா.
அந்த மாதிரி ஒரு டீ கடை வெங்காய போண்டாவில் காடையை மிக்ஸ் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு தானே இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கோம்.
இப்படி இருக்கு
அது காடையில் சதை கம்மியாக இருக்கும், சுவை அதிகமாக இருக்கும். அந்த சதையை எப்படி எடுக்கிறது, அதை எடுத்து பயன்படுத்துறது, அதுதானே இன்றைக்குடைய காணொலி.
எடுக்கிறது.
காலையிலே தம்பி வந்து போண்டா வாங்கிட்டு வரலன்னு கேட்டார்.
ஆமாண்ணா,
உனக்காக தான் இப்போ மாலை நேரத்தில் அந்த போண்டா ரெடி பண்ணுறோம். அதுலேயும் கறி வச்சு கொடுக்குறோம்.
கறி வச்சு கொடுக்குறீங்க, ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே,
அக்கா எதுக்காக வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அக்கா இன்னைக்கு விரதமா.
விரதத்துக்காக
போண்டா போட்ட உடனே அவங்க விரதத்தை கலைச்சிருவாங்க.
அழகான காட்டுக்குள்ள ஒரு அற்புதமான காடை போண்டா பண்ண போகிறோம். கவனமாக பாருங்க. வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே.
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
ஒரு 60 பேருக்கு சிறப்பான முறையில் தடபுடலான விருந்து வைக்க போகிறோம். இந்த விருந்து வைப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா,
திரு சுரேந்தர், திருமதி மகாலட்சுமி 5ஆம் வருட கல்யாண நாளுக்காக கத்தார்லேருந்து இந்த உணவு கொடுக்குறாங்க.
நான் சீரும் சிறப்பமாக அந்த விருந்து கொடுத்துருக்காங்கண்ணா. இந்த 5 வருடமாக அவங்க எப்படி எவ்வளோ சந்தோஷமாக வாழ்ந்தாங்களோ அதேமாரி இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து பல செல்வங்களை பெற்று 100 ஆண்டு காலம் வாழணும்னு நீங்கள் பசியாடுற ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும் திருமண நாள் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா.
திருமண நாள் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிக்கன் பிரியாணி, கத்திரிக்காய் தொக்கு, தயிர் பச்சடி, கேசரி, வாழைப்பழம், வாட்டர் பாட்டில்.
இது கூட அவிச்ச முட்டையோடு சேர்த்து கொண்டு போய் கொடுக்க போகிறோங்க.
நான் ரொம்ப நாளாக கொஞ்சம் டவுட்டுண்ணா,
என்னத்தை பற்றி
நீரில் மீன் அடியில் அழுவுமா?
நீருக்கடியில் மீன் அழுகுமா?
மீன் அழுவுமா?
அழுகுமா?
அண்ணா
அழுகாது.
அழுகாது. ஏன்
அதான் உயிரோடு தானே இருக்கு.
அழுகிறது? அது இல்லைக்கா, ஐயோ அழுகுமான்னு கேட்குறா.
அவன் கேக்குற பார்த்தா அப்படித்தானே இருந்துச்சு. அழுகுமான்னு கேக்குறீங்களா?
ஆ,
அழுகாது.
தம்பி என்ன கேட்டிருக்கணும்னா, நம்ம போயிட்டு தண்ணிக்குள்ளே இருந்து அழுதா அது தெரியுமா
அப்படி கேட்டுருக்கலாம்.
அப்படி கேட்டுருக்கூடாது.
அப்படிதான் கேட்கணும்.
அப்படிலாம் கேள்வி அது கிடையாதுங்க ஐயா.
அதுதான் கேள்வி.
நீருக்குள் அழ முடியுமா?
கரெக்டுங்களா?
ஓகேவா?
அதேதான்.
ஓகே. ஒன்று, மீன்கள் தியாகம் எடுக்குமா?
ஒன்று.
தியாகமா?
மீன்களுக்கு தியாகம் தியாகம் தண்ணி தாகம் எடுக்குமா?
தியாகமா தாகமா?
தாகம்டா அது.
தியாகம் தியாகம்.
மீன்கள் எப்பயுமே தியாகம் பண்ணிக்கிட்டு தானே இருக்கு.
ரெண்டு.
பறவைகள் ஏன் மரத்துல இருந்து ஏன் கீழே விழுகிறது இல்ல தூங்கும் போது?
தூங்கும்போது ஏன்னா அது செத்து போன கிளியா இருக்கும்.
செத்து போனதா கீழே விழுந்துரும் மேடம் தம்பி.
கீழே விழுந்துருமே.
பதில் என்ன?
நீங்க கேட்டீங்களே கேள்வி, அதுக்குள்ள பதில் என்ன? அப்ப நான் சொல்லல, நான் அதுக்குள்ள பதிலே நான் சொல்றேன்.
நல்ல பதில்க்கா.
என்ன நீ பைத்தியக்காரனவே நினச்சிக்கிட்டு இருக்கல்ல?
சேச்சே, உங்களை போய் பைத்தியக்காரன் நாங்க நினைக்க முடியுமா? நீங்க எல்லாரையும் சுத்த விட்டுருவீங்கிறது தெரியும்.
அடுத்து
வட்ட வடிவில் இருக்கும் பீஸா ஏன் சதுரப்பெட்டியில் வருகிறது?
வருகிறது. இதுக்கு சரியான ஆள் யாருன்னா நம்ம மலையப்பன் தான். சொல்லுங்கய்யா, மலேசியாவில் இருந்தீங்களா சொல்லுங்கள்.
மலேசியாவில் ஒரு கக்கூஸ்
பீஸா தெரியும் இல்லையா?
பீஸா ரவுண்டாக இருக்கும்ல, அது சதுரப்பெட்டியில் ஏன் வைக்கிறாங்க?
ஆமாம், சதுரப்பட்டில் அந்த பாக்ஸில் நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
அதுதான் ஏன் ரவுண்டாக வைக்காமல் ஏன் சதுரமாக வைக்கிறாங்க?
பார்வைக்கு அதை ரவுண்டாக வைக்க முடியாது. நார்மலாக இப்போ பாக்ஸாக தான் வைக்க முடியும். பார்வைக்கு அதை கொடுக்குறோம் நம்ம.
அப்படியே ஓடிடு.
இல்ல இல்ல, அப்படிலாம் இல்ல. அதனோட ஹீட் வந்து மாறாம இருக்கிறக்காண்டி, அதனோட ஹீட்டு சுவைகள் வந்து மாறாம இருக்கிறக்காக பேக் பண்ணி கொடுக்குறான்.
மலேசியாவுக்கே ஓடி இருக்கு. எனக்கா அது பாக்ஸில் ஏன் அது
சான்ஸே இல்லடா தம்பி பதில். ஏக்கா அந்த பாக்ஸ்ல இருந்து சுவை எப்படிக்கா வரும்?
அடுத்தது
இருந்தாலும் அது ஆறிடுச்சுன்னா அதோட சுவை மாறுமா மாறாதான்?
அது ஏன் ரவுண்டாக வைக்காம சதுரமாக வச்சுருக்காங்க? அதான் கேள்வி.
அதுதான் கேள்வியா? அப்ப அதுக்குள்ள கேள்வியா சென்றாய் பதில என்னப்பா?
இருக்க பார்த்துட்டு இருக்காரு சொல்லுவார்.
மாட்டிக்கிட்ட பங்கு.
I love you என்பது கேள்வியே இல்லை.
ம்,
ஆனால் அதுக்கு ஏன் பதில் எதிர்ப்பாக தெரிவிக்கிறார்கள்?
எதிர்பார்க்க தெரியல, எதிர்பார்க்கிறார்கள்.
எதிர்ப்புனா அதுக்கு பதில் ஏன்?
எதிர்க்கிறது வந்து நீங்கள் இப்போ நீங்கள் யார்ட்டையா போய் லவ் பண்ணீங்கன்னு சொன்னீங்கன்னா எதிர்ப்பாங்க, எதிர்பார்க்குறாங்கன்றாங்க.
கண்டிப்பா.
அதுக்கு ஏன் பதிலே இல்லை? ஆனால் அதுக்கு ஏன் எதிர்பார்க்குறாங்க?
ம், நல்ல கேள்வி தான்.
நல்ல கேள்வி. இது சரியான பதில் தெரிஞ்சால் கமாண்டில் போடுங்க.
ம்
என் சொந்த செலவில் உங்களை பஸ் ஏற்றி இங்கே கூப்பிட்டு வரேன்.
கண்டிப்பாக அதுக்குள்ள பதில் யார் தெரிஞ்சாலும் சென்றாயன் தம்பி சொன்னது மாதிரி போட்டுட்டாரா அவங்க சொந்த செலவுல வந்து கூட்டிட்டு வர்றாங்க.
ம், ஆமாம், அவங்கனாச்சும் அவனாச்சும், நம்மளுக்கு எதுவும் சம்மந்தம் இல்லை.
நமக்கு சம்மந்தம் இல்ல.
அவங்க கமெண்ட்ல போட்டுறாங்கன்னு நினைக்கலண்ணா, அதை ஃபஸ்ட்டு சென்றாயம் பார்த்துட்டு அவங்க எந்த ஊருன்னு இவரே ரிப்ளை பண்ணி இவரே போய் சொந்த செலவில் கூட்டிட்டு இங்கே வரணும்.
ம், ஆமாம்
சொந்த செலவு நானே போய் கூட்டிகிட்டு நானே வரதுனா என்ன?
நீ தாண்டா தம்பி ஒத்துக்கிட்ட.
ஆமாம்.
நீ தானடா சொன்ன.
பஸ் சார்ஜ் காசு கொடுக்குறேன்னு சொல்கிறேன்டா. பல கேள்விகளை எடுத்து உங்களுக்கு முன்னாடி வச்சுருக்கேன். இது சிரிப்பல்ல, சிந்திக்க வேண்டிய விஷயம். அதுக்கு முன்னாடி காடை எடுத்து வச்சுருக்கோம். நம்ம போண்டாக்கு போகலாம்,
அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம்.
பார்க்கலாம். செக்கெண்ணெய் சுத்தமான நல்லெண்ணா? நல்லெண்ணனாலும் ஒன்று. ஓ அப்படியா, கடலெண்ணெய்.
கொள்ளுங்க.
என்னக்கா பண்ணுறது?
அதே நல்லெண்ணெய், கடலெண்ணெய்னா சுத்தமான நல்லெண்ணெய்னா நல்லெண்ணெய் வேற சமையல் இருக்குல்ல. சொல்றேன்,
உன் நல்ல மனசுக்கு உருட்டுக்கா, நீ தான் ஜெயிப்பா.
உருட்டுறதெல்லாம் உளுந்தூர்பேட்டையில வச்சுக்கோங்க.
3 வருஷம் அங்கே தானே ஊட்டின்னு கிடக்குற. கடலை எண்ணெய், பெரிய பல்லாரி வெங்காயம், பூண்டா, இஞ்சி, கடலை மாவு, அரிசி மாவு, மைதா, மஞ்சத்தூள், காஷ்மீரி தூள், கருவேப்பிலையை வெட்டி வச்சிருக்கிறோம், மிளகாயும் வெட்டி வச்சிருக்கோம், மல்லி வெட்டி வச்சுத, சோம்பு வாங்கிட்டு வந்து வச்சுத, கரம் மசாலா அரைச்சிட்டு வந்து வச்சுது, புதினா வெட்டி வச்சுது, உப்பு வெட்டி வச்சுது, உப்பு தூள் உப்பு.
ம், என்ன உனக்கு பிரச்சனை?
இல்லைண்ணா, நீ கேமராவை காட்டினாலே மக்களுக்கு தெரிய போகுது, அது சொல்லணுமான்னு கேட்டேன்.
இல்லைண்ணா, யாருன்னா ஒருத்தர் பதில் சொல்லிட்டாங்கன்னா சப்போஸ் லோக்கலாக இருந்தால் பரவாயில்ல, அந்த டென்ஷனில் இருக்காண்ணா.
ஓ, அந்த டென்ஷனில் இருக்கணும்.
இப்போ சப்போஸ் வெளிநாடுன்ட்டாங்கன்னு வைங்களேன், வெளிநாட்டிலேருந்து சரியான பதில் அனுப்பிச்சிட்றாங்கன்னு வைங்களேன், அப்போ என்ன பண்ணுவார் தம்பி?
காசு பா.
அழகாக கழுவி எடுத்துகிட்டு வந்த காடை, காடை வெங்காய போண்டாவுக்கு காடையை தண்ணி ஊற்றி அவிக்க போகிறோம். தண்ணி ஊற்றுங்க.
இதில் எத்தனை காடை இருக்குங்க?
அதில் ஒரு 25-30 இருக்கும்.
25 30?
25 30 இருக்கும்.
நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் தானே கழுவுனீங்க.
25 30 55.
எத்தனை எத்தனை
ஓ, அதில் கரெக்டாக எத்தனை காடை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா 30 கால் இருக்குது, 15 காடை இருக்குது.
என்ன கூட சொல்லுங்கள் டக்குன்னு.
ஒரு 25 காடை இருக்கும்.
25 காடை. உங்கள் வீட்டு பக்கத்துலையா?
இந்த ஜட்டியில் இருக்குது.
நான் ஒரு 20 காடைண்ணா. எத்தனை போண்டா வரும்னு தெரியாது. நம்ம எவ்வளோ எவ்வளோக்கு வெங்காயம் சேர்க்குறோமோ அவ்வளோ அந்த அளவுக்கு போண்டா நம்மளுக்கு கிடைக்கும்னா. இப்போ இந்த காடைக்கு வந்து உப்பு போட போகிறோம். உப்பு போட்டோம்னா தான் அந்த காடையில் வந்து உப்பு ஏறும்.
போட்டோன்னே வந்துருக்கா?
வெந்துருவனே குயிக்கா.
இது அங்கே வந்துருச்சுங்களா?
வெந்திருக்கோங்கண்ணா.
இன்னும் பால் பொங்குற மாதிரி பொங்குதே, காடை பொங்குதா?
கொழுப்பு கலர் மாறிடுச்சு பாருங்க, சீக்கிரமாக வெந்துடும்.
காடை நல்லா வந்துருதா?
ட்ரெஸ் கீஸு போடக்கூடாது, அப்படியே போட்டு
ட்ரெஸ்ஸை கழட்டிட்டுனா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அம்மா ஏற்கனவே என்ன சொன்னா,
நீ எதிர்பார்த்த மாதிரி ட்ரெஸ்ஸை கழட்டாங்களா? என்ன சார், என்ன சதையெல்லாம் பிச்சு எடுத்துட்டீங்க?
சதை தானே நம்மளுக்கு வேணும் போண்டாக்கு,
சதை
ஆ,
ஏன்னா எலும்பு வந்து இருக்கக்கூடாது. அதனால வெறும் சதையாக நம்ம எடுத்துக்கிறோம்.
இந்த மாதிரி சதையை மட்டும் எடுத்துக்கிறோம் இல்லையா?
ஆமாங்கண்ணா,
சதையை மட்டும் எடுத்துக்கிறோம். கோழி தள்ளி நல்ல திருவுறாருன்னா கறி பிச்சிரும் பிச்சுன்றாங்களா, அது இதானா?
இடுப்பை திருவுறாரு,
இந்த மாதிரி எடுத்துடணும்.
நெஞ்சில் உள்ள மஞ்சா சுத்து மாதிரி.
சொல்லுங்கள், என்ன ரெண்டு பேருக்குள்ள சண்டையா எட்டி எட்டி நிற்கிறீங்க?
காடையை ஃபுல்லாக சதையாக பிச்சு எடுத்து வச்சு இப்போ அதுக்கு வெங்காயம் சேர்த்து மசாலாவை சேர்த்து போண்டாவை மாற்ற போகிறோம்.
எடுத்தாச்சே, மாற்ற போகிறோம்.
ஒரு பெரிய வெங்காயமாக 3 வெங்காயத்தை நீட்டி நீட்டமாக கட் பண்ணி சேர்க்குறோம்.
போடுங்க.
ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு 50 கிராம் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள். டீ கடைங்கள்லாம் பார்த்தோம்னா கலர் சேர்ப்பாங்க, நம்ம காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்க்குறோம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 ஸ்பூன் சோம்பு
சோம்பு,
கட் பண்ணிட்டு, ஒரு கொத்து கருவேப்பிலையை பொடியாக வெட்டி நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு 4 பச்சை மிளகாய் காரத்துக்கு, கொஞ்சமாக புதினா வாசனைக்கு,
புதினா,
நல்லா வாசமாக இருக்க. கூட ஒன்று சாப்பிடலாம்ல, மல்லித்தலை
மல்லி.
மல்லித்தலை
இதெல்லாம் இந்த டீ கடையில் நம்ம தாண்டும் போது நல்ல வாசம் நம்மளை இழுக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு
நல்லா வாசமாக இருக்கிறதுக்கும் பார்த்தீங்களா, அதுதான்.
இருக்கும்.
50 கிராம் அளவுக்கு பூண்டு, 50 கிராம் அளவுக்கு இஞ்சி.
இதில் வந்து இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்துருக்கோம். நல்லா சுவையாகவும் இருக்கும், நல்லா மணமாக இருக்கும். ரெண்டாவது இந்த போண்டா வந்து சாப்பிட்டா ஒருத்தருக்கு நல்லா செரிக்காது. அந்த மாதிரிலாம் ஆகாமல் இருக்கிறதுக்கு வந்து இஞ்சி பூண்டு சேர்த்து சமைச்சோம்னா நல்லா ஜீரண சக்தி ஆகும். வயசானவங்க கூட இந்த போண்டாவை சாயங்கால நேரம் சாப்பிட்லாம். ஒரு டீயோட, ஒரு கப் டீயோட சுவையான போண்டா ரெடி.
ஐயா அடுத்ததுங்க ஐயா கடலை மாவு,
கடலை மாவு, மொறுமொறுப்பு தன்மைக்கு அரிசி மாவு, கொஞ்சமாக மைதா மாவு.
கொஞ்சமாக
இந்த போண்டாக்கு தேவையான அளவு தூள் உப்பு.
தூள்.
எல்லாத்தையும் இப்போ ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறதுல அந்த இஞ்சி பூண்டோட வாசம் தூக்கலாக வருது.
நம்ம மாவுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ கண்டுபிடிக்க முடிய மாட்டா தம்பி காடை எங்கே இருக்குன்னு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியாதுண்ணா.
இந்த போண்டா வந்து பிசைஞ்சோன்னா என்ன ஆகுதுன்னா அதில் உள்ள காடையே தெரியல. அப்போ வந்து சாப்பிடாதவங்க கூட குழந்தையில கூட சாப்பிட வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு காடை சேர்த்துருக்கிறது அந்த வாடையும் தெரியலை, அதனோட அந்த அந்த சதை இருக்கிறதும் தெரியல. அப்படியே வெஜிடபிள் போண்டா மாதிரியே இருக்குது பார்க்கையில.
இதுதான் தம்பி பக்குவம்.
ஐயா என்ன காடை போண்டா ரெடி ஆயிடுச்சுங்களா?
மாவு ரெடி. இதுக்கப்புறம் தான் போண்டாவை மாறப்போகுது.
ஓகேங்க ஐயா.
காடை போண்டா போடுறதுக்கு கடலெண்ணெய் ஊற்றுறோம். செக்கில் ஆட்டினா சுத்தமான கடலெண்ணெய்.
மசாலாலாம் போட்டிங்களா?
ம்,
பக்காவாக போட்டாச்சுண்ணே.
கஞ்சி வச்சிட்டிங்க,
இந்த மாதிரி போட போகிறோம்.
இப்படியே அள்ளி போடுறோம் சார்.
அப்படியே அள்ளி போட்டுருங்க.
ஆமாம், இது ஆயிலில் போட்டோம்னா அப்படியே மாறும் சார்.
வட்ட வடிவம் வராது.
பாருங்க
அதாவதுன்னா டீ கடைகள்லாம் பார்த்தோம்னா நம்ம போட்ட மாவோட சோடா மாவு சேர்ப்பாங்க.
ஆமாம்,
சோடா மாவு
நம்ம வந்து அந்த சோடா மாவெல்லாம் சேர்க்கறது கிடையாது. அதனால நம்மளுக்கு வந்து வட்ட வடிவம் வர்றதுக்குனால நம்ம கையில் பிடிச்சி கூட போட்டுக்கலாம்.
போடுங்க. இவ்வளோ தான் வீட்டில் இருக்க பெண்கள் தாய்மார்கள் கண்டிப்பாக இவ்வளோ தான் சிம்பிளான விஷயந்தான். நீங்கள் செய்யறது எப்படியோ செஞ்சுட்டு அதை சூட்டோட சூடாக சாப்பிட்ருங்க. அடுத்தவங்களுக்குன்னு எடுத்து வச்சு ஏமாந்து போகாதீங்க. பாவம் அவங்க கஷ்டப்பட்டு செஞ்சாலும் குறை சொல்லிடக்கூடாது இல்லைண்ணா. அவங்களும் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு ஏதோ ஒரு ஹாட் பாக்ஸில் இருந்தால் அந்த எல்லாம் எல்லா ஃபேமிலியில் வர நேரத்தில் அதை சுட்டு கொடுத்தோம்னா கரெக்ட்.
நீங்கள் போய் டீ போட்டு எடுத்துகிட்டு வாங்க, போங்க. டீ போட்டு எடுத்துகிட்டு வாங்க, ரொம்ப பேசுகிறீங்க, போங்க. சிறப்பு சார்.
கடையில் வர மாதிரி இருக்குங்களா?
செமையா
அதுக்கும் மேலே இருக்கு,
மிதமான சூடாக இருக்கணும்ண்ணா, அதுதான் முக்கியம்.
அதுதான் முக்கியம்.
இல்லை வந்து மேலே வெந்துடும், உள்ளே வேகாது.
பொண்டாட்டினா எனக்கு ரொம்ப பிடிக்குதா.
அதான் ஒரு லைஃப்பில் இல்லாமல் போச்சு. அப்புறம் ஏன்டா யோசிக்கிற?
கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காம இருக்கிறது கிடைக்காது.
ஆனால் கிடைக்கிறது சொல்லாமலே கிடைச்சிடுண்ணா.
வந்து சாச்சா
பக்காவாண்ணா.
சிறப்பு. இப்போ சத்தம் கேட்கணும்.
சார் போண்டா வந்துருச்சு, இப்போ எடுக்கிறேன்.
காடை வெங்காய போண்டாவும் ரெடி, டீயும் ரெடிண்ணே.
காட்டிலேருந்து வீட்டுக்கு வந்துட்டீங்க டீ போடுறதுக்காக.
டீ போடுறதுக்காக வந்திருக்கோம்.
KATRATHU KAIALAVU காடை போண்டா ரெடி, வெங்காய காடை போண்டா ரெடி. நல்ல ஒரு போட்டி ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். நல்லா சாப்பிட்டுட்டு தெம்பா பிளாரும்.
பயப்ப தெளிவாயிட்டானா?
தெளிவாயிட்டான்.
மணி 5 எடுத்து சாப்பிடுங்க.
மணி நேரம்.
நான் இன்னைக்கு விரதம், நானா அப்புறமா சாயங்காலம் சாப்பிட்டேன்.
விரதமா?
6 மணி விரதத்தை முடிச்சுட்டு சாப்பிடுவாங்க, அதனால வீட்டுக்கு கொடுத்து விட்டுறலாங்க.
சென்றானுங்க இப்படி பிச்சு இப்படி வாயில கிடைக்காம எனக்கு பக்கத்துல நிக்க முடியலையே, வாசம் சாப்பிடணும் போல தோணுது.
சொன்னாதான் தெரியும் போல காடை போண்டான்னு.
ஆமாங்கண்ணா.
ரெடி வெங்காயம் போட்டான்னு
அதோட மசாலா வாசமே எப்படி இருக்குன்னா மசாலா போண்டா மாதிரி தான் இருக்கு. அந்த காடை ஃப்ளேவர் வாடையே தெரியல.
சாப்பிட்றவங்களோட நீங்கள் தான் அதிகமாக பேசுறீங்க.
நிஜமாலுமே எனக்கு அப்படியே வாசமா இருக்கு, சாப்பிடணும் போல இருக்கு, வேணும்னே எனக்கு முன்னாடி தின்றான்.
தரமாக இருக்குது. இது வரையும் போண்டா சாப்பிட்ருக்கோம், இந்த மாதிரி யாரும் கொடுத்ததில்ல. சும்மா சும்மா அள்ளுது, அப்படியே உள்ளே பூந்து கொல்லுது.
அள்ளுது,
மேலே சாப்பிடும்போது நல்லா மொறு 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 மொறுன்னு இருக்குண்ணா. டீ கடையில் என்ன ஃபீலில் நம்ம சாப்பிட்டோமோ அதை விட டாப்பாகவே இருக்குண்ணா. இந்த மல்லி புதினா சோம்பு அட்டகாசமாக இருக்குது.
காடை போண்டா சும்மா கச்சிதமாக அழகாக எடுத்து கொடுத்துருக்காருண்ணா. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கினே இருக்கும் போல தோணுது. சாப்பிட்டா மக்கள் வந்து ரொம்ப நேரம் நம்மளுக்காக வெயிட் பண்ணக்கூடாதுல்ல, அவங்களும் செஞ்சு சாப்பிடணும்ல. அந்த ஒரே காரணத்தினால
இதோட முடிச்சுக்கிறேன்.
இதே மாதிரி வித்தியாசமான போண்டாவாக இருக்கட்டும், உணவுகளாக இருக்கட்டும், நீங்களும் ரசித்து ருசித்து சாப்பிட்னா நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளுக்கு KATRATHU KAIALAVU கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணி கூப்பிடுங்க. KATRATHU KAIALAVU குடும்பத்தோடு வந்து சமைச்சு கொடுக்க நாங்கள் தயார். சாப்பிட நீங்கள் தயாரா? சிற்றுண்டியாக இருக்கட்டும், பெரிய பெரிய உணவுகளாக இருக்கட்டும், கிராமத்து உணவாக இருக்கட்டும், சிட்டி உணவு, இது அடுத்தடுத்து அடுத்தடுத்து வர்றதுக்கு தொடர்ந்து காத்துட்ருக்கு. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம KATRATHU KAIALAVU சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம
பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
நான் சிக்கன் பிரியாணி சிறப்பாக இருக்கா?
பல பழக்குது. அருமையான பிரியாணி போட்டிருக்கீங்க மர்ம மாஸ்டர் கையால். ஜூஸியாக இருக்கும் போல இருக்கு. இந்த சாப்பாடு பார்த்தீங்கன்னா சுரேந்தர் மற்றும் மகாலட்சுமி அவங்களோட 5வது கல்யாண நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
ஐயா சுரேந்தர் மற்றும் மகாலட்சுமி அவங்களோட 5வது கல்யாண நாளுக்காக கத்தாரில் நாட்டிலேருந்து இந்த சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கணும், ஜோதியா இருக்கணும், நான் வாங்கி சாப்பிடணும்.
என்னும் 16ஆக தீர்க்க சமங்கலியாக நீடோடி நல்லா இருக்கும்.
சுரேந்தர் மகாலட்சுமி அவங்களுடைய 5ஆம் ஆண்டு திருமண நாளுக்காக கத்தார்லேருந்து இந்த உணவு கொடுக்குறாங்க.
அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். பிள்ளைகள உங்கள் சாப்பாடு சாப்பிட்றேன்.
ஐயாவுக்கு கொடுத்துருங்க.
இந்த சாப்பாடு பார்த்தீங்கன்னா சுரேந்தர் மற்றும் மகாலட்சுமி அவங்களோட 5வது கல்யாண நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
எல்லாரும் நல்லா இருக்கும்.
வேலை ஏடி வேலையும் நல்லா இருக்கணும். அவங்க பிள்ளைகளோட அம்சம் அவங்க நீண்ட சத்தியம் சிவன் போல் இருக்கிறாங்க. நல்லா
அன்னதானம் கொடுக்கக்கூடிய குடும்பம் சீரோடும் சிறப்போடும் தலைமுறை தலைமுறையாக ஆண்மக்கள் செல்வத்தோடும் பெண்மக்கள் செல்வத்தோடும் தீர்க்க ஆயுசோடும் பூர்ண உடல்நலத்தோடும் சிறப்போடு வாழ வைக்க வேண்டும். இறைவா, நீங்கள் தான் துணை. கற்பக விநாயகர் பெருமானே, எம்பெருமானே.
சுரேந்தர் மகாலட்சுமி ஐந்தாம் ஆண்டு திருமண நாளுக்காக உங்களுக்கு இந்த இது விருந்து கொடுத்துருக்குறாங்க. சுரேந்தர் மகாலட்சுமி அவங்களோட ஐந்தாம் ஆண்டு திருமண நாளுக்காக கர்த்தார்லேருந்து கொடுத்துருக்குறாங்க.
அன்னதானம் கொடுக்குற மாதிரி ஐயா அவருக்கு தர்மம் தலைக்காக்கும் குடும்பத்தை நல்லா இருக்கும்.
மக்களை மாற கொடுத்தது நல்லது.
சுரேந்தர் மகாலட்சுமி ஐந்தாம் ஆண்டு திருமண நாள்.
அன்னம் கொடுத்தவங்களுக்கு அவங்க இன்னும் 16 இருந்து இன்னைக்கு நல்லா இருந்து குலகோத்திரமெல்லாம் அன்னைக்கு பட்டி பெருகோரம் பால் பார பொங்கோரம்.
சாப்பாடு கொடுத்த இறைவர்களுக்கு வாழ்த்துகள். தீர்க்க செல்வத்தோடும் வளர்ச்சியோடும் என்னைக்கே வளர்ந்து வரணும். ஓம் நம சிவாய.
சுரேந்தர் மகாலட்சுமி ஐந்தாம் ஆண்டு திருமண நாளுக்காக கர்த்தார்லேருந்து கொடுக்குறாங்க.
அவங்க மாங்கல்யம் முடிஞ்ச நேரம் அவங்க பேரன் பிள்ளைகளோட மயனோட மகளோட பேரும்புகளோட வாழணும்.
ஐந்தாம் ஆண்டு திருமண நாளுக்காக இந்த உணவு கொடுத்துருக்குறாங்க கர்த்தார்லேருந்து. சுரேந்தர் மகாலட்சுமி அவங்களுடைய ஐந்தாம் ஆண்டு திருமண நாளுக்காக.
சிக்கன் பிரியாணி சாப்பிடுங்க.
சிக்கன் பிரியாணி இருக்குது சாப்பிடுங்க. சுரேந்தர் மகாலட்சுமி அவங்களுடைய ஐந்தாம் ஆண்டு திருமண நாளுக்காக கர்த்தார்லேருந்து கொடுக்குறாங்க.
எல்லாருமே குடும்பம் நல்லா வாழ்க்கணுமே.
கல்யாண நாளுக்காக கர்த்தார்லேருந்து கொடுக்குறாங்க ஐயா உங்களுக்கு சிக்கன் விருந்து.
சரிங்க சார். எல்லாரும் எல்லாம் நல்லா இருப்போம், பறக்கத்தான் இருப்போம்.
சுரேந்தர் மகாலட்சுமி அவங்களுடைய ஐந்தாம் ஆண்டு திருமண நாளுக்காக சிக்கன் பிரியாணி இருக்கு.
ஆண்டவரே, அவங்க நல்லபடியாக இருக்கணும். நல்ல வார்த்தை ஏசப்பா அவங்களை காப்பாற்றுங்கப்பா.
ஐயா சாப்பிடுங்க ஐயா, சிக்கன் பிரியாணி இருக்கு. சுரேந்தர் மகாலட்சுமி அவங்களுடைய ஐந்தாம் ஆண்டு திருமண நாளுக்காக சிக்கன் பிரியாணி இருக்கு.
கடவுளே, நீங்கள் நல்லா இருக்கணும். உங்கள் மக்கள்.
சுரேந்தர் மகாலட்சுமி ஐந்தாம் ஆண்டு திருமண நாளுக்காக கர்த்தார்லேருந்து கொடுக்குறாங்க.
திரு சுரேந்தர், திருமதி மகாலட்சுமி ஐந்தாம் வருட கல்யாண நாளுக்காக கத்தார்லேருந்து இந்த உணவு கொடுக்குறாங்க.
ரோட்டோரம் பசியாருனா பெரியோர்கள் ஆசீர்வாதமும் katrathukaialavu குடும்பத்தின் ஆசீர்வாதமும் அந்த தம்பதிகளுக்கு என்றும் நிலைச்சிருக்கணும்னு katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் நீங்கள் பசியார் ஏழை மக்கள் எளிய மக்கள் சார்பாகவும் திருமண நாள் வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதேமாரி உதவிகள்லாம் நீங்களும் பண்ண நினச்சிங்கன்னா எங்கள் சேனலில் கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் ஐடி இருக்குது, katrathukaialavu பாண்டி, அதையும் ஃபாலோ பண்ணுங்கள்.